சமீப நாட்களாக செங்கோல் அப்படின்ற விஷயம் பரவலாக எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருந்தது. அதை பற்றின கான்ட்ரவர்சியும் எழுந்துச்சு. இந்த செங்கோல்னால் என்ன, அதனோட வரலாறு என்ன, அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தலாமா? ஆகஸ்ட் 14 1947இல் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவை விட்டு வெளியேறும்போது மவுண்ட்பேட்டன் பிரபு இந்தியாவின் அரசாங்கத்திற்கு அதிகாரம் அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டதன் வெளிப்பாடாக அந்த செங்கோலை ஜவஹர்லால் நேருக்கிட்ட அவர் கொடுக்குறாரு. இது யார் தயார் பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள சைவ மடாலயமான திருவாவடுதுறை ஆதீனம் தான் இதை வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஆதீனம் அப்படின்னா என்னன்னு பார்த்தலாமா? ஆதீனன்றது ஒன்றும் இல்லைங்க. இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிராமணர் அல்லாத சைவ மடாலயம். அதாவது இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, சைவ சித்தாந்த தத்துவத்தை பாதுகாக்கிறதுக்கும் பரப்புவதற்கும் ஒரு மையமாக செயல்படுது. இதுதான் வந்து ஆதீனம் அப்படின்னு சொல்லுவோம். செங்கோல் ஏன் அதிகாரத்தோட அடையாளம்னு சொல்கிறாங்க? இந்த செங்கோல் அரசர்கிட்ட, அப்படி இல்லைன்னா நாட்டை ஆட்சி செய்கிறவங்ககிட்ட தான் இருக்கும். இது இருக்கிறவங்க நீதி மற்றும் நியாயம் தவறாமல் செயல்பட வேண்டும் என்பதையும் இது உணர்த்தும். இந்த செங்கோலோட உச்சியில் பார்த்தீங்கன்னா நந்தி உருவம் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி வந்து நீதியை குறிக்கும் புனித சின்னமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது நீதி, நியாயம், பாரபட்சமற்ற தன்மை மற்றும் வலிமையான ஆட்சி, இது எல்லாவற்றையும் அது குறிக்கின்றது. இந்த முறை எப்போது முதன் முதலாக தோன்றிச்சு அப்படின்னா, பண்டைய சோழர் காலத்தில். அதாவது ஒரு அரசர் தன் மகனுக்கு அரசராக பட்டம் சூட்டும் போது, இல்லைன்னா அதிகாரம் பரிமாற்ற விழாக்களின் போது இது பயன்படுத்தப்படும். அதாவது அரசன் தன்னோட பதவியை இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது, ஸோ இந்த செங்கோலையும் கொடுத்து இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது என்னதான் நேருவால் பெறப்பட்ட இந்த செங்கோல் பல வருஷமாக வந்து இதை பெருசாக காட்சிப்படுத்தவே இல்லை. அதை அப்படியே யாரும் கண்டுக்காமல் அப்படியே விட்டுறாங்க. மே 28 2023இல் தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் செங்கோல் வந்து நிறுவப்படுது. என்னதான் 2023இல் நாடாளுமன்றத்தில் இருந்த அதிகார செங்கோலை நிறுவனாலும், அதுக்கு முன்னாடியே அந்த செங்கோலை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அதை ரெடி பண்ணி எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னா, அலகாபாத்தில் உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் தான் இது வந்து வைக்கிறாங்க.